நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த திருமறையாம் குர்ஆன் ஷரீஃப். ஹஸரத் சையத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஒரே ஒரு ஆயத்தை, திருக்குர்ஆனுடைய ஒரே ஒரு வசனத்தை இரவு முழுவதும் ஓதி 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 தெவிட்டா இன்பம் அடைய செய்த தித்திக்கும் வேதம் இந்த திருக்குர்ஆன். சரித்திரத்தை பார்க்கிறோம். ஹஸரத் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபா பெருமக்கள் எல்லாம் திருக்குர்ஆனுடைய வசனத்தை திரும்ப திரும்ப இரவெல்லாம் ஓதி ஓதி அவர்களுடைய என்ன சொல்வார்கள் தெரியுமா? ஹாதா கலாமு ரப்பி, ஹாதா கலாமு ரப்பி, இது என் ரட்சகனாம் இறைவனின் வேதம், இது என் ரட்சகனாம் இறைவனின் வேதம் என்று நெஞ்சமெல்லாம் அப்படியே நெக்குருக நெக்குருக நினைவு அலைகளை எல்லாம் ஒன்று கூட்டச் செய்து நிலத்தில் நீர் வடிக்கச் செய்த ஒரு நித்திய வேதம் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த திருமறையாம் குர்ஆன் ஷரீஃப். சகோதரர்களே, இந்த திருக்குர்ஆனை ஒரு முறை அல்ல, 10 முறை அல்ல, 100 முறை அல்ல, 1000 முறை அல்ல, எத்தனை ஆயிரம் தடவை பார்த்தாலும் ஓதினாலும் கேட்டாலும் ஆய்ந்தாலும் அலுப்பு தட்டாதே, சோர்வடைய செய்யாதே ஒரு வேதம் இருக்கிறது என்று சொன்னால் அது மாமரியாம் திருக்குர்ஆன் ஷரீஃப் தான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இப்படிப்பட்ட சிறப்பு எந்த புத்தகத்திற்கும் கிடையாது, எந்த ஆக்கங்களுக்கும் கிடையாது, எந்த கவிதை படைப்புகளுக்கும் கிடையாது. நம்மளாம் பார்த்திருப்போம், ஒரு புத்தகத்தை படிப்போம், படித்து விட்டு அடுத்த தடவை அதே புத்தகத்தை வாங்கி படிக்க மாட்டோம், வேறொரு புத்தகத்தை வாங்கி படிப்போம். ஆனால் திருக்குர்ஆனை நாம் எப்பொழுது பார்த்தாலும் அது நமக்கு புதுமையாகவே தோன்றும், புது புது விஷயமாகவே தோன்றும். இதை நான் சொல்லவில்லை, அறிஞர் பெருமக்கள் சொல்கின்றார்கள், மாற்று மத அறிஞர் பெருமக்கள் சொல்கின்றார்கள். கெத்தோ என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் சொல்கின்றார், நான் திருக்குர்ஆனை படித்து பார்க்கிறேன், அது படித்து பார்க்கின்ற பொழுதெல்லாம் அது எனக்கு புதுமையாகவே தோன்றுகிறது. அதனுடைய ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக என்னை அதன் பால் இழுக்கிறது. பின்னர் அதை முழுமையாக படித்தவர்களை தன்னுள் ஆக்கிக் கொள்கிறது என்று கெத்தே என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் சொல்லுகின்றார். இப்படி உலகத்து அறிஞர் பெருமக்களின் ஒருமித்த பாராட்டுக்களையும் புகழாரங்களையும் பெற்றிருக்கக்கூடிய மாமரியாம் திருக்குர்ஆன் ஷரீஃபை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, நாம் எல்லாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ திருக்குர்ஆனை பற்றி ஒரு பேசிக்கொண்டே போகிறாரே,